ஹாய் ஆல், வணக்கம். This Kaarthik Pillai from Cinema Kazhagam. ஹேராமில் இந்த சீன் பார்த்துருப்பீங்க மக்களே. அதாவது ஸ்க்ரீன் பிளேயை பொறுத்தளவுக்கு கடைசி சீன் வரைக்கும், கடைசி ஷார்ட் வரைக்கும் கதை சொல்லணும் அப்படிங்கிறது தான் ஸ்க்ரீன் பிளேயோடைய ஒரு மிக முக்கியமான சூப்பர் ஸ்க்ரீன் பிளேன்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த அடிப்படையில் ஹேராமுடைய இந்த கிளைமேக்ஸ் சீக்வன்ஸ் அப்படிங்கிறது the most brilliant writing நான் சொல்ல முடியும். ஏனால் அந்த சகித்ராம், அதாவது அந்த Kamal Haasan கேரக்டர் பொறுத்தளவுக்கு அவங்க பேரன் சொல்லுவார், தாத்தாக்கு வந்து வெளிச்சமே பிடிக்காது, இருட்டிலே இருந்தாருன்னார். அவர் ஏன் இருட்டில் இருந்தார் அப்படிங்கிறதுக்கான காரணம் என்னன்னு பார்த்தால் ரெண்டு காரணம். முதல் காரணம், காந்தியே அவர் தான் கொல்ல வந்தார். கொல்ல வந்துட்டு அதுக்கப்புறம் அவர் மனசு மாறிட்டு போய் வந்து கன்ஃபெஷன் கேட்பார். அந்த கன்ஃபெஷன் கொடுக்குறப்போ, அதாவது நான் உங்களை கொல்ல வந்தேன், என்னை மன்னிச்சிருங்கன்னு கன்ஃபெஷன் கேட்க போனப்போ அவர் வந்து அவரை வந்து கோட்ஸே சுட்டு கொன்றுவார். ஸோ கடைசி வரைக்கும் காந்தி கிட்ட அந்த கன்ஃபெஷன் கேட்க முடியாமலேயே போயிடும். இது அவர் மனசில் ஊண்டிங்காகவே இருந்திருக்கும். அதனால தான் அவர் வாழ்க்கை பூரா ஏதோ ஒரு கில்ட்லேயே வாழ்ந்துட்டு இருந்திருப்பார். ஸோ அந்த கில்ட் வந்து ஆட்டோமேட்டிக்காக ஒரு மனுஷனுக்கு இருட்டை தேடி போக ஆரம்பிக்கும். யார்ட்டையும் பெருசாக பேச மாட்டார், அமைதியாகவே இருப்பாருன்ற மாதிரி இருக்கும். அந்த படத்தில் பார்த்தீங்கன்னா அவங்க பையன் வந்து அப்பா மேலே, அதாவது சாக்கித்ராம், இந்த Kamal Haasan கேரக்டர் மேலே பெரிய பாசமாக இருக்காது. ஆனால் பேரன் மேலே பாசமாக இருப்பார். ஏன்னா பேரன்கிட்ட எல்லா உண்மையும் சொல்லியிருப்பார். இந்த கிளைமேக்ஸில் காந்தியோட பேரன் உண்மையாக வந்திருப்பார், உண்மையான காந்தியோட பேரன் வந்திருப்பார். வந்தப்போது அவர்கிட்ட அந்த செருப்பையும் அந்த கண்ணாடியும் கொடுத்துட்டு இவர் அந்த தாத்தா கேட்க நினச்ச அந்த முக்கியமான அந்த ஒரு கில்ட், அந்த கில்ட்டை வந்து அந்த ஒரு கன்ஃபெஷனை வந்து காந்தியோடைய வம்சாவளியான அவங்க பேரன்கிட்ட தான் பேரன் மூலியமாக எக்ஸ்போஸ் பண்ணுவார். ஸோ அந்த கடைசி சீக்வன்ஸ், அந்த கடைசி வர சீன் வந்து நமக்கு அங்கே தான் ரிவீல் பண்ணியிருப்பார் Kamal Haasan. அதற்கு பிறகு அந்த ரூமை திறப்பாங்க. அது திறக்கிறப்போ அந்த இதில் பார்த்தீங்கன்னா அந்த செவுத்துல காந்தியோட படம் போட்டிருக்கும். அந்த காந்தியோட படம் ஆர்ட் டைரக்ஷனில் பண்ணியிருப்பார். அந்த காந்தியோட படம் போட்டு திறப்பார். Which means what அப்படின்னா, காந்தியை பற்றி எனக்கு இருந்த அந்த ஒரு மூடியான கில்ட் அப்படிங்கிறது ஓப்பன் ஆகிடுச்சு. இதுக்கு மேலே எனக்கு லைஃப்பில் வெளிச்சம் தான், நான் வந்து இருட்டிலேருந்து வெளியே போயிட்டேன் அப்படிங்கிற மாதிரி காமிச்சிருப்பார். ஒன்று, அன்னைக்கு தான் தாத்தா இறந்து போயிருப்பார் சாக்கித்ராம். ஸோ அவருடைய ஆத்மா சாந்தி அடைய போகுது அப்படிங்கிறதையும் ஒரு மாதிரி இது மாதிரி காமிச்சிருப்பாங்க. ஸோ அவரோட ஆத்மா வந்து இங்கேயே ஓண்டுட்டு இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. நீங்கள் வந்து கன்ஃபெஷன் பண்ண நினச்ச அந்த விஷயத்தை நான் காந்தியோட பேரங்கிட்ட இன்ஃபார்ம் பண்ணிட்டேன். ஸோ உங்களுடைய கில்ட் இனிமேல் போயிடுச்சு, உங்களோட கன்ஃபெஷன் நீங்கள் கேட்க நினச்சது கேட்டாச்சு, இதுவுமே உங்கள் ஆத்மா சாந்தி அடைன்னு சொல்லி முடிச்சிருப்பாங்க. அந்த ஆத்மா சாந்தி அடைகிற விஷயத்தை தான் அந்த வெளிச்சமாக காமிச்சிருப்பார் அந்த ரைட்டிங்கில். இப்போ டோட்டலாக அந்த ஜன்னலை திறந்திருப்பார். ஜன்னலை திறந்து காற்றும் வெளிச்சமும் உள்ளே வர மாதிரி காமிச்சிருப்பாங்க. It's one of the beautiful writing சொல்லலாம் மக்களே. இந்த ஹேராம் படம் எனக்கு மிக மிக பிடித்த படம். அதில் இந்த கிளைமேக்ஸ் வந்து என்னை ரொம்பவே ரைட்டிங்கில் பாதிச்ச விஷயம் சொல்லலாம். இந்த கிளைமேக்ஸை நீங்கள் பார்த்த என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறதையும் கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
கலை மனிதனாக பிறந்த ஒவ்வொருவனும் அள்ளி அள்ளி பருக வேண்டிய அமிர்தமடாது.